ஓம் சாந்தி. வணக்கம், பொங்கல் வாழ்த்துக்கள்.
Greetings for Pongal.
அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்த Tamil குடும்பம் கடந்த சில ஆண்டுகளில் எவ்வாறு வளர்ந்துள்ளது என்பதை பார்ப்பது அற்புதமானது.
It's wonderful to see how family has grown from just a few here and there.
இப்போது நிறைய குடும்பங்கள் ஏற்பட்டுள்ளன.
Families, of course, Bharat and Sri Lanka, also in Malaysia, but also in places that we never anticipated, in the U K, in France, in Switzerland, in Germany, many, many across Europe, probably Canada, of course, but also many other places in the world also.
பாரதம் மற்றும் Ilangai, மேலும் மலேசியாவிலும் இங்கிலாந்தில், பிரான்சில், சுவிட்சர்லாந்தில் மற்றும் Germany என நாம் எதிர்பார்க்காத இடங்களிலும் ஐரோப்பா முழுவதும் கனடா என உலகின் பிற பல இடங்களிலும் உள்ளன. அப்படியானால் Tamil குடும்பங்களை இவ்வளவு அழகான முறையில் முன்னேற வைப்பது எது? நான் கவனித்தது என்னவென்றால், மொழி மீதான அவர்களின் அர்ப்பணிப்பு மிகவும் வலுவானது.
And so, what is it about the Tamil that allows them to move forward in such a beautiful way?
இன்று நீங்கள் இதை ஆங்கிலத்தில் கேட்டாலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் தமிழில் பொங்கல் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வீர்கள் என்பது எனக்குத் தெரியும்.
What I've noticed is that their language commitment, their language is very strong. And so although today you're hearing this in English, I know that you'll be sharing greetings for Pongal with each other in Tamil also.
மேலும் குடும்பத்தின் வளர்ப்பு முறை Tamil குடும்பங்கள் மற்ற குடும்பத்துடன் ஒற்றுமையுடன் வாழ்வதும் ஒரு பலமாகும். மேலும் ஆன்மீக Tamil குடும்பமும் மிக அழகாக முறையுடன் ஒன்று கூடி ஒருவருக்கொருவர் ஆதரவளிக்கும் வகையில் வாழ்கின்றனர்.
But also, um, the upbringing of Tamil families, nuclear families together very strongly, but also the Tamil family, the spiritual family, also comes together in a very beautiful way to support each other.
எனவே அதை மிகவும் பாராட்டுகிறேன். மூன்றாவது காரணம் என்னவென்றால், நீங்கள் தெற்கின் கலாச்சார பாரம்பரியத்தை உங்களுடன் கொண்டு வருகிறீர்கள்.
So I'm very, very appreciative.
அது நடனமாக இருந்தாலும் சரி, இசையாக இருந்தாலும் சரி, இந்த விஷயங்கள் அனைத்தும் அழகான முறையில் பங்களிக்கப்படுகின்றது.
The third factor is that you bring with yourselves the cultural tradition of the South. And so whether it's the dances, whether it's the music, um, all of these things contribute in a beautiful way.
இவ்வாறு பல விஷயங்கள் மேலும் உள்ளன. மேலும் நான் சொல்ல விரும்புவது ஒன்று, Tamil குடும்பத்தின் நடத்தை அப்படி இருக்கிறது.
And there are many more things, but I want to say the bhavana of the Tamil family has been such that they're very inspired to do service.
அவர்கள் சேவை செய்வதில் மிகவும் ஊக்கம் உற்சாகத்துடன் ஈடுபடுகிறார்கள். இது எண்ணம், சொல் மற்றும் செயல்களில் வெளிப்படுகிறது. அவர்கள் எண்ணங்கள் மூலம் yoga மற்றும் வார்த்தைகளில்தான் உணர்ந்ததை அனைவருடனும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார்கள்.
And this is by thoughts, prayers, and actions. Thoughts, they feel yoga, and words, yes, they love to share these ideas with everyone, but also they don't hesitate to roll up their sleeves and do all the work that's needed to keep this, um, task moving forward.
அதேபோல் செயல்களிலும் சட்டையின் கைகளை சுருட்டிக் கொண்டு சேவை பணிகளை முன்னோக்கி நகர்த்த தயங்க மாட்டார்கள். எனவே தமிழ் குடும்பம் உலகளவில் வளர்ந்ததற்கான காரணங்கள் இவை என்பதை நான் காண்கிறேன்.
So I see that these are the reasons why the Tamil family has grown worldwide, but also the individuals who I meet and speak to are very dedicated and very sincere in their hearts, both for spiritual effort as well as to keep the family together, the spiritual family, also to be able
மேலும் நான் சந்தித்துப் பேசும் நபர்களும் மிகவும் அர்ப்பணிப்புடன் இருக்கிறார்கள் மற்றும் அவர்களின் இதயத்தில் மிகவும் உண்மையானவர்களாகவும் ஆன்மீக முயற்சியிலும் குடும்பத்தை ஒன்றாக வைத்திருப்பதிலும் முழு ஈடுபாடும், அதே நேரத்தில் அவர்களால் முடிந்ததை பலருடன் பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
To share as many people
எனவே தமிழ் குடும்பத்தினர் ஏற்கனவே செய்துள்ள அனைத்து சாதனைகளுக்கும் வாழ்த்துக்கள்.
And so congratulations to all the achievements of the Tamil family already.
புத்தாண்டுக்காக. ஆம், புத்தாண்டு என்ன கொண்டு வரப்போகிறது என்பதை நீங்கள் எதிர்நோக்கும் நேரம் என்பது எனக்குத் தெரியும்.
And for New Year, yes, I know that it's the time when you look what the new year is going to the rest of the year is going to unfold.
மீதமுள்ள ஆண்டும் விரிவடையும். இது அறுவடை நேரமும் புதிய தொடக்கங்களுக்கான நேரமும் ஆகும்.
And it's also the harvest, it's a time for new beginnings.
எனவே இறைவனுக்கு நன்றி கூறும் நேரம் இது. ஏனென்றால் நாம் விதைகளை வளர்க்கவில்லை.
So it's a thanksgiving when we give thanks to the one above, because we don't make the seeds grow.
நாம் விதைகளை நடுவதற்கான வேலையைச் செய்யலாம். ஆனால் அந்த விதைகள் வளர்ந்து நாம் பயன்படுத்தக்கூடிய வகையில் அனைத்து பொருட்களையும் உற்பத்தி செய்து தேவையான நமக்கு வழங்குவது உண்மையில் இயற்கைதான்.
We can do the work of planting the seeds, but it's actually nature that provides all the ingredients that are needed to be able to allow those seeds to grow and produce all the things that we use for our nurture in our millennia.
எனவே இதற்காக கடவுளுக்கும் இயற்கைக்கும் நன்றி கூறுவது மிகவும் அழகானது. வருகிற ஆண்டுக்கான உங்கள் எதிர்பார்ப்புகள் என்ன?
And so giving thanks for this God and nature is very beautiful.
தற்சமயம் இருள் நிறைந்த உலகமாக இருக்கிறது. இந்த இருள் தொடர்ந்து மோசமாகி வருகிறது.
What are your inspirations for the coming year?
ஆனால் நல்ல எதிர்காலத்திற்கான நம்பிக்கையும் உள்ளது.
It's a world of darkness, and the darkness keeps getting worse and worse.
ஏன்? ஆன்மீக போதனைகள் மூலம் ஒரு புதிய கண்ணோட்டம் ஏற்படுகிறது.
But there's also hope for the future.
நாம் காணும் பார்வையில் ஒரு புதிய திசை தெரிகிறது.
Why? Because we see how through spiritual teachings, there's a new perception we have.
நம்மிடம் ஒரு புதிய உணர்வு உருவாகிறது. மேலும் கடவுளின் அன்பின் சக்தியால் நம்முள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை நாம் உணர்கிறோம்.
There's a new direction we see. There's a new feeling we have.
எனவே பலர் வந்துள்ளனர்.
And we know that power of God's love, we can bring about change in ourselves.
ஏனெனில் அவர்களின் குடும்பத்தினர் அவர்களிடம் ஏற்பட்ட மாற்றங்களை பார்த்துள்ளனர் மற்றும் நண்பர்களும் உறவினர்களும் அந்த மாற்றங்களை பார்த்துள்ளனர்.
And so many have come because their family has seen changes in them, but also other friends and relatives also have seen these changes.
மேலும் அவர்கள் நாங்களும் உங்களைப் போலவே ஆக விரும்புகிறோம் என்று கூறுகிறார்கள்.
And they say, I'm like you also.
எனவே பல வழிகளில் அவர்களின் நடைமுறை வாழ்க்கை முறை மூலம் பலர் ஊக்கமடைகிறார்கள்.
And so it's through their practical lifestyle in many different ways, many others are inspired.
எனவே இந்த புத்தாண்டில் நானே என்னை சோதித்துப் பார்த்து என்னிடமுள்ள எந்த ஒரு ஆழமாக வேரூன்றிய சுபாவம் மாற்றப்பட வேண்டும் என்பதை நான் அடையாளம் காண வேண்டும்.
And so this new year, I look at myself and say, what is that deep-rooted sanskar, that aspect of my personality that I need to identify to be able to bring about transformation?
இறை தந்தை நமக்கு அடிக்கடி கூறியிருக்கிறார், அந்த மூல காரணத்தை கண்டறியவும் அந்த எதிர்மறையான நிலை என்னவோ அதை கண்டுபிடிக்க முடிந்தால், ஆம், நிச்சயமாக நீங்கள் இறைவனின் உதவியைப் பெற்று அதில் மாற்றத்தை ஏற்படுத்தவும் முடியும்.
Baba has often said that whatever is that negative state, you can find that, then yes, definitely you can Baba's help and work on it, and there can be transformation.
எனவே இந்த ஆண்டு குறிப்பாக மாயாவின் காற்று, மாயாவின் புயல்களால் ஒருபோதும் அணையாதவாறு நாம் நம் ஆத்ம தீபம் அழகாக மற்றும் மிகவும் நிலையாகவும் தொடர்ந்து பிரகாசித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
So this year especially, we must keep our flame burning flame very strongly so that the wind of Maya, the storms of Maya doesn't those out.
மேலும் நாம் அந்த ஆன்மீக ஒளியை நம்மைச் சுற்றியுள்ள பலருடன் பகிர்ந்து அவர்கள் வாழ்விலும் ஒளி ஏற்றுவோம்.
We can also share that light with many others around us.
நன்றி. இந்த பொங்கல் மற்றும் புத்தாண்டு மிகவும் அழகானதாக அமையட்டும்.
Thank you. Have a very Om Shanti.